தலைவர், மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, இன்றைக்கு நடைபெற்ற குதிரைவண்டி பந்தயத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய இணையமைச்சர் அவர்களே, மாட்டு வண்டி பந்தயத்தை தொடங்கி வைத்த சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர் மாண்புமிகு VP Duraisamy அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற கால்நடை மருத்துவர் துறையைச் சேர்ந்த மருத்துவர்களே, நாய் கண்காட்சிக்காக நாய்களை வளர்த்து பழக்கி இங்கே அழைத்து வந்திருக்கிற அவருடைய பாதுகாவலர்களே, பார்வையாளர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி.
இந்த வளையத்தை சுற்றி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கருப்பு நிறம், பழுப்பு நிறம், கருப்பு நிறம். டிராபிக் சிக்னல் போல இருக்கின்றது நான்கு நாய்களுடைய தோற்றமும். ராட்வீலர் இனவகை நாய்கள் சற்று கனத்த தோற்றம். மற்ற நாய்களை விட இது சற்று பல பயிற்சி வழங்கவில்லை என்றால் சற்று பெரிய அளவிலான திடகாத்திரமான சதைப்பற்றுடன் கூடிய தேகம், முகங்கள் நன்கு பெரிதாக இருக்கும், நல்ல உடல்வாகு. இதனுடைய ரோமம் சர்வம் குட்டையாக அடுத்ததாக டால்மேஷன். வெள்ளை நிறத்துல கருப்பு கருப்பு பொட்டுக்கள். கிரேட் இனவகை நாய்களை கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காட்சி வளையத்துக்கு வெளியே கொண்டு செல்லவும். அடுத்ததாக பல இனங்கள் உள்ளன. அடுத்து இந்த தமிழுக்கு கட்டுப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக எப்பொழுதுமே பரிசு கிடைக்கும். நிறைய உணவு கொடுத்துடக்கூடாது, சரியான அளவில் கொடுக்க வேண்டும். நாய்கள் ரொம்ப குண்டாயிட்டாலும் கஷ்டம், சிறுநீரக பிரச்சனை வரும். திடீர்னு ஜெர்மனி நாட்டை சார்ந்தவை. மிகவும் குறைந்த உயரம், குட்டையான கால்கள், உடல்வாகு நீளமாக இருக்கும். சில நேரங்கள் நடந்து செல்லும் போது மலைப்பாதையில் ரயில் செல்வது போல இருக்கும். பெருசா அப்படி அகலமா பரவி இருக்கும்.
அடுத்ததாக ஜெர்மன் ஷெப்பர்ட். அடுத்ததாக பேசட் ஹவுண்ட் பாலு. இது வந்து சேலம் சிட்டி போலீஸ். பாருங்க, பயிற்சிகளுக்கு கட்டுப்படுகின்றது ஜெர்மன் ஷெப்பர்ட். அடுத்தது பாருங்கள், ஆணைகளுக்கு கட்டுப்படுகின்றது ரோலிங். லட்ச அட்வர்டைஸ்மெண்ட் வரும் அந்த நாய் பங்கு. வால் பாருங்க, ரெண்டு சுருண்டு சுருண்டு இருக்கும். தம்பி பின்னாடி திரும்பு. இந்த மாதிரி சற்று அகலமாக நிற்கும் எல்லாம். அப்பதான் அவங்களுக்கு கவரேஜும் நல்லா இருக்கும், பார்க்குறவங்க யார் பிரைஸ் வாங்கினாங்கன்னு தெரியும்.
நாய் பாலு, டோக்கன் நம்பர் 20, பாலு சேலம். பாலு சேலம் டோக்கன். முதல் பரிசு, கண்காட்சியின் சிறந்த நாயான முதல் பரிசு 4000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அடுத்து கண்காட்சியின் இரண்டாவது சிறந்த நாய், சிறந்த இரண்டாம் நாய்க்கான பரிசு ரூபாய் 2000 மற்றும் கேடயம் வழங்கப்படுகிறது. செந்தில் 49, டோக்கன் நம்பர் 49, செந்தில் நாமக்கல். தமிழ் மொழிக்கு ஏற்ப நடக்கும் நாய்களுக்கு பரிசு. செந்தில் டோக்கன் நம்பர் 49, நாமக்கல். பாலு நம்பர் 28, பாலு. பாலு 28, பாலு. அடுத்ததாக சிறந்த கீழ்ப்படியும் நாய் obedience dog Salem city police. Salem city police சிறந்த நாய் ஒபீடியன்ஸ் நாயை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. சிறந்த கீழ்ப்படியும் நாய்க்கான பரிசு சேலம் சிட்டி போலீஸ். சிறந்த செயல்திறன் கொண்ட நாய் அடுத்ததாக சிறந்த செயல்திறன் கொண்ட நாய் பர்ஃபார்மன்ஸ் Dog பாலு.
சிறந்த செயல்திறன் கொண்ட நாய் பாலு. சரஸ்வதி நாமக்கல். Senthil Namakkal. Saraswathi token number 40 Namakkal. Saraswathi Senthil.